JeeYo Studio வின் சினிமா பெட்டகம். வணக்கம். super star தலைவர் அவர்களுடைய 173வது திரைப்படத்தின் பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்களுடைய ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷனுடைய அந்த திரைப்படம் இயக்குனர் யார் என்பது கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்திலிருந்தே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனால் அந்த கேள்வி நிச்சயமாக ஆச்சரியக்குறியாக மாறி இன்று முற்றுப்புள்ளியாக இருக்கிறது. எப்படின்னா, எஸ், டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய cibi chakravarthy அவர்கள் super star தலைவர் அவர்களுடைய 173வது படத்தை இயக்குகின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கின்றார். ஏற்கனவே அன்பிற்குரிய சிவகார்த்திகேயன் சார் அவர்கள் நடித்திருக்கின்ற டான் திரைப்படத்தினுடைய இயக்குனராக இருந்து தன்னை ப்ரூஃப் செஞ்ச ஒரு டைரக்டர் cibi chakravarthy அவர்கள். டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் cibi chakravarthy அவர்கள் super star அவர்களுடைய மிகப்பெரிய ஃபேன். இப்படி ஒரு வாய்ப்பு வருமா அப்படின்னு கனவு கண்டதாகவும், அந்த கனவு நிஜமானதாகவும், அந்த கனவிற்காக பல நாள் பிரார்த்தனைகள் செய்ததாகவும், அந்த தவத்திற்கு இன்று பதில் கிடைத்திருப்பதாகவும் டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர், இப்பொழுது தலைவர் 173 திரைப்படத்தினுடைய இயக்குனர் திரு cibi chakravarthy அவர்கள் கூறியிருக்கின்றார். cibi chakravarthy அவர்கள் ஏற்கனவே super star அவர்களுடைய ஃபேன் என்றாலும் கூட, போனஸாக எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக அவர் பார்க்கின்ற விஷயம் இந்த திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் மரியாதைக்குரிய பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்கள் என்பதால் மிகப்பெரிய பூரிப்பில் இருக்கின்றார். டான் திரைப்படத்தில் தன்னை ப்ரூஃப் செஞ்சிருக்கிற இயக்குனர் cibi chakravarthy சார் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. super star அவர்களை இயக்குவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுலேயும் கமல் சார் அவர்களுடைய தயாரிப்பில் படத்தை எடுத்து கொடுக்கறது மிகப்பெரிய பாக்கியம். அந்த வகையில் இரு பெரும் டாஸ்கை அவர் கையில் எடுத்திருக்கார். இந்த டாஸ்கில் எல்லா வகையிலும் அவர் வெற்றி பெற்றுவிட, எஸ், சொல்லவே வேண்டாம், நிச்சயமாக வெற்றி திரைப்படம் தான் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வெற்றி திரைப்படத்தை 2027 பொங்கலுக்கு எஸ் கொண்டாட்டமான ஒரு சினிமாவாக ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ் திரையுலகமே வியந்து பார்க்கின்ற, அசந்து பார்க்கின்ற பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக வந்திட JeeYo Studio வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.